ஐயோ, அம்மா சீமனை வாங்க கொடுத்த காசை நம்ம தொலைச்சிட்டோமே. வீட்டுக்கு போக பயமாக இருக்கு. வீட்டுக்கு போனால் அடி விழும். அடி விழுந்தாலும் இவளும் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுப்பான். அம்மா இவ பேச்சை நம்பிட்டு நம்மளை தான் அடிப்பாங்க. உம்.
நல்லா அழுவுடி அழுவு. இத மட்டும் இல்ல, வீட்டுக்கு வந்தோடனே அம்மா கிட்ட இன்னும் நல்லா சொல்லி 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 கொடுத்துப்பேனே. நீ ஃபீல் பண்றதுக்காக உன்னை இங்க ரெஸ்ட் எடுக்க விடலடி. நீ வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட அடி வாங்குறதுக்கு என்னென்ன சொல்லி கொடுக்கணும் நான் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்டி. I think.
அம்மா தெரியாம தொலைச்சிட்டேனே.
அக்கா அழாதக்கா, அம்மா அடிக்காத, வாக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ வாக்கா. இங்கே உட்காந்துருக்காதக்கா, எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போகணுக்கா, வாக்கா.
இவ சமாதானப்படுத்துற மாதிரி நடிக்கிறான். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அடி வாங்குறத பார்க்கறதுக்காக கூப்பிடுறான். இவளை பத்தி எனக்கு தெரியாதானே.
ஓ நிஜமா ரொம்ப ஃபீல் பண்றியா? பண்ணுடி பண்ணு.
அக்கா அக்கா அழுவாதக்கா, வாக்கா வீட்டுக்கு போலாம். நம்ம கிட்ட ஒன்று சொல்லி கொடுக்க மாட்டேன் கைதோ, என்ன நம்புக்கா வாக்கா. நிஜமா நீ அம்மா கிட்ட எதுவும் சொல்ல மாட்டில சுபி?
பிலீவ் மீ கா, கா பிலீவ் மீ கா.
சீ நம்புறேன் சுபி, தயவு செஞ்சு இங்கிலீஷ் மட்டும் பேசாத, வா போலாண்டி.
ம் சரி வாக்கா.
சுபி வீட்டுக்கு போனதும் நம்மளே போய் சொல்லிடலாண்டி. அம்மா அம்மா நாங்கள் போகும்போது நீ காசே தரலம்மா, நாங்களும் வாங்காமல் மறந்துட்டு போயிட்டோம்மா. அங்கே போய் தாம்மா ஞாபகமே வந்துச்சு, அதாம்மா எதுவும் வாங்காமல் வந்துட்டோம்மா அப்படின்னு போய் சொல்லிடலாம் சுபி. நீயும் ஆமா அப்படியே சொல்லுடி ப்ளீஸ் டி.
ம் சரிக்கா, நீ அதையே நினைக்காம வாக்கா. சரி ஒளிஞ்சு போ, உன்னை அம்மாட்ட மாட்டி விடலான்னு பார்த்தேன். இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுலாம். விடு விடு சுபி, நம்மளாம் பெரிய ஆளு, இவெல்லாம் மன்னிக்கணும். கண்ணுக்குட்டிங்களா வந்துட்டீங்களா? அம்மா ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன் டீ, எடுத்துட்டு வரேன் இருங்க.
மம்மி ஒரு நிமிஷம் இருங்க, போகும்போது காசு கொடுக்கணும்னு உங்களுக்கு ஞாபகமே இருக்காதா? நாங்களும் மறந்துட்டு போயிட்டோம் மம்மி.
சீ, என்ன இவ அக்கா இப்படி போய் பேசுறா, அதுவும் ஏன் கூட பிறந்துட்டு. சீ பேட் கேர்ள். அம்மா போகும்போது காசு கொடுத்துட்டு தெரியாதா? இதுல ஸ்நாக்ஸ் வேற வாங்கிக்க சொன்னீங்க. போம்மா, நாங்க போனதே வேஸ்ட். ஐயோ காசு கொடுக்காம அப்படி ஞாபகம் மறதில்ல, பிள்ளைங்கள ரேஷன் கடை வரைக்கும் அனுப்பிச்சு விட்டேனே. என் கண்ணு குட்டிங்க பாவம். சரிம்மா, அம்மா மேல தாண்டி தப்பு. சரி நீங்க உட்காருங்க, அம்மா ஜூஸ் எடுத்துட்டு வரேன் கண்ணா. அம்மாவை மன்னிச்சிரடி குட்டி தங்கங்களா.
அம்மா நம்பிட்டாங்கக்கா.
ஹே ஆமா சுபி, அம்மா நம்பிட்டாங்க சுபி. ஜாலி, thanks சுபி.
இந்த டைம் பொழைச்சு போ. நெக்ஸ்ட் டைம் நான் உன்னை கண்டிப்பா மாட்டி விடலன்னா நான் சுபி கிடையாதுடி, என் பேரு சுபி கிடையாதுடி. அக்கா சரி உட்காரலாம் வாக்கா, அப்புறம் அம்மா வந்து சந்தேகப்படுவாங்கக்கா.
ம் ஆமா சுபி, வா அப்படியே உட்காரலாம்.
அக்கா நான் மறுபடியும் அம்மா கிட்ட உண்மையை சொன்னா நீ என்னக்கா பண்ணுவ?
ஐயோ குட்டச்சின்னா மாற்றி மாற்றி பேசுகிறா, சொல்லிடுவாளோ வீட்டில்.
ஏ ஃபீல் பண்ண சும்மா சொல்லி பார்த்தேன்டி.
சுபி ப்ளீஸ், நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன் சுபி. இனிமேல் என்ன பிளாக்மெயில் மட்டும் பண்ணாதடி.
சரி சரி பொழைச்சு போடி.
இன்னும் ஒன் வீக்குக்கு இவகிட்ட கொஞ்சம் வாலாட்டாமல் தான் இருக்கணும், இல்லைன்னா போட்டு கொடுத்துருவா.
ஒரு வாரம் கழிச்சு இவ ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருவா. அப்போ இவளை வச்சு செய்யணுப்பா. ஓகே பாய் பாய் எல்லாருக்கும். அவளை அழ வைக்கும் போது பார்க்கலாம். <laughs>